ஸ்ரீமதி ராமானுஜாய நமகா சுப்பிரபாத்தம் துயிலெழுப்புதல் எந்தை ராமானுஜமுனி சபா திருமுற்றத்து அடியார்குழாங்களுக்கு சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களைத் தெரிவித்துக் கொள்கிறோம் திருப்பாவையில் எம்பெருமானார் விளக்கம் மார்கழி நீராட என்றொரு இட்டு நோன்பு என்றொரு வியாஜத்தாலே பத்து பெண்களை எழுப்பிக் கொண்டு குழாங்களாய் எம்பெருமான் பக்கலிலே சென்று உனக்கு சேஷமாயிருக்கிற ஆத்மா அனர்த்தப்படாதபடி பண்ணி இதுக்கு உச்சிதமான கைங்கரியங்களை கொடுத்து அந்த கைங்கரியம் நித்தியமாயிருக்கும்படி வேணும் என்று அபேட்சிக்கிறது திருப்பாவையில் பல உட்பொருள்கள் அமைந்துள்ளன எம்பெருமானார் உட்பொருள்களால் இந்நூலில் கொல்லப்பட்டுள்ளார் திருப்பாவை பாசுரம் பத்து பெண்கள் கண்ணனிடத்தில் படும் பாடெல்லாம் கண்ணனை அனுபவிக்கும்படி செய்வால் ஒரு பெண்ணை எழுப்புகிறார்கள் உட்பொருள் எம்பெருமானே உபாயம் என்று உறுதி பூண்டு நல்வேதியர் குழாத்தின் இன்பம் அனுபவிக்கும் எதிராஜரே நாராயணன் அவதாரமான தேவரீர் புருஷார்த்தம் அளிப்பவர் அஜானம் மடிந்தது அனுபவத்தில் ஆழ்ந்தவரே உணரவேணும் என்கிறார்கள் ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம் ஜீயர் திருவடிகளே சரணம் रामानुजाय नमः श्रीगोविन्द गोविन्दः गो अस्य भगवताः महापुरुषस्य श्रीविष्णोराज्ञया महा श्री प्रवर्तमानस्य आद्यब्रह्मणः द्वितीयपरार्थे श्रीश्वेतवराहकल्पे वैवस्वत मन्वन्थरे अष्टाविंशति प्रथमे बाते, जम्बूद्वीबे भारदवर्षे बरदकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिके षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोतिनामसंवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे हेमन्तऋतौ मकरमासे दशम्यां अस्यां शुभदितौ भृगुवासरयुक्तायाम् अनुराधानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरणशुभयोगशुभकरणुण विशेषेण विशिष्टायाम् अस्याम् सुबदितौ श्रीभगवदाज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये श्रीमते रामानुजाय नमः ஆழ்வார் எம்பெருமானார் ஜியர் திருவடிகளே சரணம்